இந்த video முழுசாக பாருங்கள். எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.
எல்லோருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். என்னை பார்க்க வந்த எல்லோருக்கும் டபுள் வணக்கம்.
டிரைவருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றதையும் டிரைவருங்களால் மற்றவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்றதை பற்றினது தான் இந்த video. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தூங்காதே தம்பி தூங்காதே, இப்ப தூங்கி புட்டு பின்னாடி ஏங்காதே.
நயன்தாரா இல்லை த்ரிஷாவா, நயன்தாரா இல்லை இல்லை த்ரிஷாவா, யாருக்கு டிரைவிங் ஓட்ட போகிறது, யாருக்கு டிரைவராக போகலாம்? ஐயோ, என்னடா டியூட்டி போட்டாங்களா? டியூட்டிக்கு போவோமா? ஐயோ, அப்புறம் யாரா கனவுல போய் நயன்தாராக்கு வண்டி ஓட்டுவாங்க. டியூட்டியை கேன்சல் பண்ணிடுவோம்.
செம்ம ரெஸ்ட் எடுக்க விடாம பண்ணினேக்கிறேன். டியூட்டி போட்டானுலப்பா, என்ன தப்பு பண்ணது? ஹலோ சார், நான் Ola driver பேசுகிறேன் சார். என்ன சார் புக்கிங் போட்டிங்களா சார்? கொஞ்சம் கேன்சல் பண்ணிடுங்க சார். இல்லை சார், இங்கே பார்க்கிங்கில் இருக்கேன், நல்லா இருக்கு இடம், தூங்கிட்டு இருக்கேன் சார், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க சார். ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் டியூட்டி போடுங்க, அப்புறமா வரேன். நான் அதை பண்ண முடியாதா? நீ பண்ணலன்னா வையா, எனக்கு தூக்கம் வருதியா, வையா போன தூங்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுறானுங்க, நம்மளே கேன்சல் பண்ணிடுவோம். நாம கண்டினியூ.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
சோபா, car சீட்டில் படுத்து தூங்குறது என்ன சோ.
நான் ரெண்டாவது டியூட்டி இந்த நேரத்தில் போட்டது ஏன்லாம் எடுக்க முடியாது போங்க. டேய், அதுதான் கட் பண்ணிருங்கடா. டேய்,
டியூட்டி வரலையே. இருபத்தி ஆறு டியூட்டி ஓடிச்சோம், நாற்பது தானே இருக்குது. டியூட்டி வரலையே, டியூட்டி வரலையே, என்ன பண்ணுறது? டியூட்டி வரலையே. என்ன இன்னும் டியூட்டி வரலையே? ஒரு வேளை டவர் இல்லாமல் போயிருக்குமோ? இன்னும் டியூட்டி வரலையே.
வரும், ஆனா வராது.
ஆ, டியூட்டியே வரலையே. வருமா வராதா? வந்துரு வந்துரு வந்துரு. டியூட்டி டியூட்டியே வர மாட்டுது. இங்க வச்சா வருமா? இங்க வச்சா வருமா? எங்க வச்சாலும் வர மாட்டுதே. டியூட்டியா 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 டியூட்டி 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 வரலையா? வரல.
ம் பா, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் டயர்டாகி போச்சுப்பா. பேசாம வீட்டுக்கு கிளம்புற வேண்டிதான். வீட்டுக்கு போய் நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு ஓட்டிடுவோம். இன்னைக்கு விட்டதெல்லாம் நாளைக்கு ஓட்டி சம்பாரிச்சிடணும் கண்டிப்பா. ம் போயிடலாம். பா, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் தாம்பரத்து. அதுக்குள்ள டியூட்டியை போட்டாங்க. கஸ்டமர் வேற கால் பண்ணிட்டான், எங்கன்னு கேட்போம். ஹலோ சார், ஓ
Sir Ola ஆ சொல்லுங்க sir.
Ola driver பேசுறேன் sir.
Sir Ola car book பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே சார், இப்போ நான் டி நகர்ல இருக்கேன் சார். எங்க சார் வரணும்?
கிண்டி வந்துடுங்க சார்.
இந்தியா. ஓகே. ம் நம்ம தாம்பரம் போற வழிதான். ஓகே, எங்க சார் டிராப்பு?
கோயம்பேடு சார்.
கோயம்பேடா? என்ன சார் கோயம்பேடுன்ட்டீங்க? நான் தாம்பரம் போகணுமே. உங்களுக்கு தாம்பரத்துல உங்களுக்கு தாம்பரத்துல எதுவும் வேலை இல்லையா?
சார் நான் கோயம்பேடுல bus ஏற போறேன் சார்.
bus ஏறணுமா சார்? தாம்பரம் போய் கூட ஏறலாம் சார். இல்லையே சார், ஒண்ணு பண்றீங்களா?
சொல்லுங்க சார்.
எப்படி கோத்து விடுறது சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல சார், நான் உங்களை வந்து இப்ப ஆன் the வேல தான் இருக்கேன், நான் வந்துகிட்டே இருக்கேன்.
சரி சார்.
அப்படியே உங்களை பிக்கப் பண்ணி கொண்டு போய் ஏர்போர்ட்ல மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல டிராப் பண்ணிடுறேன் சார்.
சரி சார்.
நீங்க அப்படியே மெட்ரோ ட்ரெயினை பிடிச்சி நேரா போனீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே உங்களை இறக்கி விட்டுருவாங்க. நீங்க உடனே bus ஏறி போயிடலாம் சார். ஓகேவா சார்? நீங்க நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க சார், நீங்க அங்கேயே இருங்க, நான் வந்துட்டு இருக்கேன் சார். உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் தான் சார் பெஸ்ட். இந்த வந்து நேரம் இருங்க, அப்படியே ஏர்போர்ட்ல இறக்கி விட்டு அப்படியே உங்களை டிராப் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? ஓகேவா? ஒன்னும் இல்லை ஒன்றும் இல்லை, பக்கத்துல வந்து பிக்கப் பிக்கப் பண்ணிடுறேன் sir. Okay sir, okay okay okay. போய் மெட்ரோ ட்ரெயின்ல இறக்கி விட்டு அப்படியே போயிடணும்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுண்ணா.
சிட்டியில் பார்க்கிங் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தேடி பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே பார்க்கிங் கிடைச்சாலும் நிழல் கிடைக்காது. ஏன்னா சிட்டியில் ஒரு மரம் கூட இல்லாமல் நாம் தான் அழிச்சிட்டோமே. சிட்டியில் பார்க்கிங் தேடி நாளையும் என் பயணம் தொடரும்.
பா சாமி, ஒரு டியூட்டி போட்டான். பேச்சு போகணும்னு தோணுச்சா.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே. இந்தியா விட்டு வெள்ளைக்கார விரட்டுறது முக்கியம் இல்லடா.
போலாமாப்பா?
எங்கே சார் போகணும்?
மணலி பாப்பா.
மணலியா?
சரி போவோம்.
அப்படி சொல்ல வேண்டியதானே, அதுக்கே.
வழக்கம் போல் இன்றைக்கும் வீட்டுக்கு போக முடியாது. அவ்வளோ தூரம் எம்டி அடிச்சுட்டு வர முடியாது வீட்டுக்கு. இன்றைக்கி அங்கேயே படுத்துட வேண்டியதுதான்.
என்னப்பா யோசிச்சுட்டு இருக்க? சீக்கிரம் வண்டி எடு, போலாம்.
போகலாம் சார்.
நீங்கள்லாம் வேலைக்கு போகும்போது திரும்பி வந்துடுவோன்ற நம்பிக்கையோடு போவீங்க. ஆனால் டிரைவருங்க வாழ்க்கை அப்படி இல்லைங்க. நாங்கள் வேலைக்கு போனால் திரும்பி வருவோன்றது நிச்சயம் இல்லை. எங்கள் வாழ்க்கை கானல் நீர் போல தாங்க.
ட்விட்டர் ட்ரெண்டிங் ஹேஷ்டேக் இப்ப ஏறுது செல்வாக்கு. நீங்க நல்லவரா இல்ல நீங்க கெட்டவரா?